தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஆலயங்களில் நடைபெற்ற பங்குனி உத்திர பெருவிழா, மாசி திருவிழா மற்றும் திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தின் பங்குனி உத்திர பெருவிழாவின் 21ஆம் நாள் திருவிழாவில் வெள்ளி யானை வாகனத்தில் ஸ்ரீ சந்திரசேகரர் சுவாமி வீதி உலா விமரிசையாக நடைபெற்றது. மின்னொளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர் சப்பரத்தில் ஸ்ரீ சந்திரசேகரர் சுவாமி வெள்ளி யானை வாகனத்தில் எழுந்தருளினார். பின்னர் அங்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டிற்கு பிறகு ஆழித்தேரோடும் ராஜ வீதிகள் வழியாக யானை வாகனத்தில் அமர்ந்தபடி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் பேட்டை கிராமம் வீரமாகாளி அம்மன் கோவிலில் 8ஆம் ஆண்டு மாசி திருவிழா திருவிளக்கு பூஜை விமரிசையாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தீபம் ஏற்றி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
பேரொளிவுமையே திருவிளக்கு.
புதுக்கோட்டை திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் மாசி திருவிழாவின் இறுதி நிகழ்வான முளைப்பாரி எடுக்கும் விழா விமரிசையாக நடைபெற்றது. மழை வேண்டியும் நோய் நொடியின்றி மக்கள் வாழவும் ஆயிரக்கணக்கான பெண்கள் தலையில் முளைப்பாரியை சுமந்தபடி ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் காட்டு மாரியம்மன் கோயிலை அடைந்து தலையில் சுமந்து வந்த முளைப்பாரி குடங்களை இறக்கி வைத்து அம்மனை வழிபட்டனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறில் அறம் வளர்த்த நாயகி உடனாகிற ஐயரப்பர் ஆலயத்தில் நந்தியம் பெருமான் திருக்கல்யாண விழா விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், சந்தனம், பால் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நந்தியம் பெருமான் திருக்கல்யாணத்திற்காக ஐயாரப்பர் அம்பாள் கண்ணாடி பல்லக்கிலும் நந்திகேஸ்வரர் மாப்பிள்ளை கோலத்தில் குதிரை வாகனத்திலும் திருமழப்பாடிக்கு புறப்பட்டுச் சென்றனர். இந்த ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.